வணக்கம் நண்பர்களே. இது மேற்கு வங்காளத்தின் மேற்கு பகுதியில் டார்ஜிலிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை பகுதி. இங்கே பின்னால் இருக்கிறவர் அமிதாப புத்தர், அமுத கல புத்தர். அது வேற வேற வடிவங்கள் இருப்பார். மடியில் அமுத கலத்தோடு இருப்பார், கைக்குள்ள அமுதம் வைத்திருப்பார். இந்த வகையான புத்தர் சிலைகள் வஜ்ராயன பௌத்தத்துடைய சிலைகள். இந்த மாதிரி புத்தர் சிலைகளை நாம நம்ம ஊர்ல பார்க்க முடியாது. ஒரு எளிமையான கேள்வி இருக்கு. இப்போ தமிழகத்துல ஏராளமான ஜைன இடங்கள் இருக்கு, ஜைன கல்வெட்டுகள் கிடைக்குது, ஜைன குகை கோவில்கள் நிறைய இருக்கு, ஜைன படுக்கைகள் இருக்கு. ஆனா எங்கேயுமே ஜைன இடங்கள் இருக்கிறது மாதிரி எங்கேயுமே பௌத்த இடங்கள் இல்லை. பௌத்த மடாலயங்கள் என்று கடைசியா இருந்தது சோழர் ஆட்சி காலத்துல நாகப்பட்டினம் இருந்த நாகை சூடாமணி விகாரம் தான் சொல்லுவாங்க. அது பின்னாடி மாலிகாபூருடைய படையெடுப்பு காலகட்டத்தில் அழிந்தது என்று சொல்லுவாங்க. இப்போ ஏன் ஜைன கோயில் இருக்கு, ஏன் பௌத்த கோயில் இல்லை? ஏன்னா பௌத்த கோயில்கள் எல்லாமே ஊருக்கு நடுவில், நகர் நடுவில் இருக்கு. நகரங்கள் தொடர்ந்து திருப்பி திருப்பி கட்டப்பட்டுட்டே இருக்கு. இடிந்து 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 அதுக்கு மேல புதிய கட்டடங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஆகவே பௌத்த மடாலயங்கள் எல்லாமே காலப்போக்கில் அழிந்து அங்கே வேற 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 கட்டிடங்கள் வந்திருக்கும். அப்புறம் பௌத்த மடாலயங்கள் பெரும்பாலும் செங்கல்லாலையும் மரத்தாலையும் கட்டப்பட்டவை. நமக்கு தெரியும், சோழர் காலத்துல தான் தமிழகத்துல கற்றளிகள் வருகின்றன, கல்லால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் வருகின்றன. ஆக அதுக்கு முன்னாடி இருந்த கல் இல்லாம மண்ணாலையும் மரத்தாலையும் கட்டப்பட்ட பௌத்த ஆலயங்கள் இல்லாமல் ஆகியிருக்கலாம். ஆனா ஆயிரக்கணக்கில் பௌத்த சின்னங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. பௌத்த சிலைகள் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கு. ஜம்புலிங்கம் என்கிற ஆய்வாளர் தொடர்ந்து தமிழகம் முழுக்க வெவ்வேறு ஆலயங்கள் இருக்கக்கூடிய, வெவ்வேறு புதை உண்ட இடங்கள் இருக்கக்கூடிய பௌத்த சிலைகளை கண்டுபிடித்து அதை ஆவணப்படுத்தி கொண்டே இருக்கிறார். பௌத்த சிலைகள், புத்தருடைய சிலைகள், தாராதேவியுடைய சிலைகள். ஆனா மலையில பௌத்தம் உயிரோடு இருக்கு. இந்தியாவுடைய மலைப்பகுதியில் எல்லா இடத்துலையுமே, வட இந்தியாவின் எல்லா மலைப்பகுதியிலுமே உயிருள்ள மதம் என்பது பௌத்தம். அதாவது திபெத் பௌத்தத்தில் நாடு, லடாக் பௌத்த நிலம், சிக்கிம், இந்த டார்ஜிலிங் பகுதி, அப்புறம் ஸ்பிட்டி வேலி, இமாச்சல பிரதேஷ், நேபாளம், பூட்டான் எல்லாமே பௌத்த நிலங்கள். மலைகள்ல ஏன் பௌத்தம் இருக்கு? அது முக்கியமான ஒரு கேள்வி.
அதற்கு வரலாற்று ரீதியான காரணங்கள் நிறைய சொல்லலாம். அப்பால் ஒரு ஆன்மீகமான காரணமும் சொல்லணும். பௌத்தம் அதனுடைய அடிப்படையாக உருவாக்கி கொண்டது யோகத்தை, தியானத்தை. பௌத்தத்துடைய ரெண்டு மரபுகளும் தியானம் சார்ந்தவை. அதாவது பௌத்தத்தில் இருக்கக்கூடிய தேரவாதம் என்கிற தூய பௌத்தம் முழுக்க முழுக்க தியானத்தை முன்வைக்கக்கூடியது. அதே போல பௌத்தத்திலிருந்து பிரிந்து போய், அதாவது தேரவாதத்திலிருந்து பிரிந்து போய் உருவான மகாயான பௌத்தத்துல யோகாச்சார மரபு முழுக்க முழுக்க யோகத்தை முன்வைக்கக்கூடியதா இருக்கு. அது அடிப்படையில தியானம் இருக்கு. அந்த தியானத்திற்கு ஒரு வகையில நகரங்களில் இடம் இல்லையோ என்கிற ஒரு கேள்வி நமக்கு எழலாம். அது உண்மை. ஏதோ வகையில நகரங்களில் இருந்த பௌத்தம் முழுக்க வணிகம் சார்ந்ததாகவும் வியாபாரம் சார்ந்ததாகவும் ஆயிடுச்சு. அந்த பௌத்தத்துல வியாபாரிகள் நிறைய நன்கொடை கொடுக்குறாங்க, வணிகர்கள் வந்து கூடுறாங்க. ஆனா எப்படியோ அதுல தியானத்திற்கான இடம் இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனா இந்த மலைப்பகுதி எப்பவுமே தியானத்துல இருக்கு, எப்பவுமே ஆழ்ந்த அமைதியில இருக்கு. இந்த மலைப்பகுதியில் எங்குமே வியாபாரத்துக்கான இடமே கிடையாது. வருஷத்துல கோடை காலத்துல சில வியாபாரிகள் வந்து போறதை தவிர வணிகம் கிடையாது. உலகியல் என்று நீங்க அங்க சொல்லக்கூடிய எதுவுமே இங்க கிடையாது. இது வேறொரு உலகம். ஆழ்ந்த அமைதியில உறைந்து கிடக்கக்கூடிய மலைகள் நடுவுல பனி மூடிய முகில் சூழ்ந்த இந்த மலை தான் பௌத்தத்திற்கான இடம். பௌத்தத்தில் இருக்கக்கூடிய தியானம் உயிர் கொள்ளக்கூடிய இடம். பௌத்தத்தில் இருக்கக்கூடிய மெய் ஞானம் தியான வடிவமாக உறைந்திருக்கக்கூடிய இடம். ஆகவே இந்த மலைகள்ல வேற எவர் இல்லைனாலும் தியான வடிவமான பௌத்த பேருருவம், புத்தி பேருருவம், அறிவின் பேருருவம் இருப்பது மிக பொருத்தமானது நினைக்கிறேன். நிறைய பேருக்கு புத்தர்னா என்னன்னு தெரியாது. புத்த அப்படின்னா அறிவு, புத்தி, அதிலிருந்து வந்தது, மெய்ஞானத்தின் வடிவம். இந்த புத்தருடைய உடம்பை தர்மகாயம் என்று சொல்வார்கள், ஞான காயம் என்று சொல்வார்கள். அறிவும் இந்த பிரபஞ்ச சாரமும் தன்னுடைய உடலே ஆன ஒன்று என்று புத்தரை வழிபடுகிறார்கள். அந்த புத்தரை இந்த வடிவில் இங்கே பார்ப்பது என்பது மிக இயல்பான ஒன்றாக இருக்கிறது. எனக்கு என்னமோ புத்தர் மலையிலிருந்து இறங்கி வந்து இந்தியாவை ஆட்கொண்டு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு திருப்பி மலையிலே வந்தவர் என்று தோன்றுகிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், புத்தர் நேபாளி. நேபாளத்தில் இருக்கக்கூடிய கபிலவஸ்துல தான் அவர் பிறந்தார். புத்தருடைய முகமே ஒரு நேபாள முகமாக தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இதில் இருக்கக்கூடிய புத்தர் மாதிரி தமிழ்நாட்டில் நாம தமிழ்நாட்டு புத்தருடைய முகத்தை உருவாக்கிக்கிட்டோம். காந்தார புத்தர் வந்து வெள்ளக்காரன் மாதிரி இருக்கிறார். சைனா முகங்கள் உண்ட புத்தர் உண்டு. ஆனால் நேபாள முகம்தான் சரியான முகம். ஆக நேபாளத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு மலை மனிதன் காஞ்சிபுரத்திலிருந்து அப்படியே கீழே வந்து மதுரை, கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் வந்து இந்தியாவையே ஆட்கொண்டார். ஒரு 500 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்தியாவிலிருந்து மலைக்கு திரும்பினார். ஆனால் இன்னொரு வகையில் அவருடைய ஞானம் ஜப்பானிலிருந்து இலங்கை வரைக்கும் பரவியது. இன்று திபெத்திலிருந்து முளைத்தெழுந்து ஜப்பானிலிருந்து கிளம்பி உலகம் முழுக்கையும் ஆட்கொண்டிருக்கிறது. புத்தருடைய காலடிகளுக்கு இந்த தருணத்திலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.